அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து என்னென்னா ரச வெண்ணெய். ரச வெண்ணெய் வந்து சில சுண்ணங்கள், சில மூலிகை சாரோட வெண்ணெய் பண்ணுவாங்க. நம்ம பண்ணக்கூடியது வந்து இன்றைக்கி எண்ணெய் மூலியமாக பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சங்கு பாஷணம், பூரம், வீரம், நவச்சாரம், லிங்கம், தாளகம், வளையல் உப்பு, துருசு. இது எல்லாமே வந்து எட்டு ஐட்டம் மட்டும் வந்து ஒரு ஒரு கிராமு. நெல்லி கந்தகம் மட்டும் வந்து பத்து கிராமு. கடுகு எண்ணெய் இரநூறு மில்லி. இது வந்து எல்லாமே எப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கும்போது சங்கு பாஷணம் ஒரு கிராம போட்டணும். போட்டு இந்த மாதிரி பிகரில் செய்யுங்க. அதுக்கு தேவையான வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி குச்சி சொல்லுவாங்க, ஸ்டிக்கு, அதில் கலக்குங்க. வேறு எதனா கலந்தால் வேறு என்ன வேதியியல் மாற்றம் ஆகிடும். அது கலந்த பிறகு பூரம், லிங்கம் அந்த மாதிரி ஒரு ஒரு கிராம் இருக்குது எல்லாம் போட்டுருங்க. எல்லாம் கலந்துரும். எல்லாம் கலந்துட்டு பிறகு கொஞ்சம் பாருங்கள், சிம்மில் இருக்கிற சிம்மில் வச்சுக்கிற அடுப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹையாக வச்சு கந்தகத்தை போட்டு உடனே வந்து கலந்த உடனே கந்தகம் வந்து அதில் உருங்கின எண்ணெயில் உருங்கினோடனே இறக்கிடணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் வந்து ஒரு பால் திரிஞ்ச மாதிரி சிட்டம் கட்டிடும். அது மாதிரி பண்ணக்கூடாது. கூட பக்கத்தில் உட்காந்து பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த எண்ணெயை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இதில் ரசம் மட்டும் எண்ணெய் ஆகாது. இன்னும் ஒரு சில விஷயம்லாம் பண்ணி பாஷணத்தை கட்டலாம். இந்த கடுகு எண்ணெய் இல்லாமல் வேற ஒரு எண்ணெயும் சில பொருளுங்களை மாற்றி செய்யும்போது ஜெயரசம் கூட ஆகும். அது உணவு ஒரு காலத்தில் நாங்கள் சொல்கிறோம் எப்படின்னு.